ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். நேற்று JK அன்பர்கள் அனைவருக்கும், நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நேற்று ஃபுல்லாக நான் வீடியோ எதுவும் போடலை, நானும் போடலை, லூசியும் போ காமிக்கலை. என்னென்னா கொஞ்சம் ஒரு மனசில் ஏதோ ஒரு சின்ன ஒரு ஒரு குழப்பம் மாதிரி அப்படி இருந்ததுனால அது மைண்டே வரலை போடுறதுக்கு. என்ன அப்படின்னா, இந்த யூடியூப்பில் நடந்துகிட்ருக்கிற சம்பவங்கள் தான். ஒரு ஒரு தொழில், ஒரு வேலை, எனிவே அது யூடியூப் எதுவாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஒரு நல்லது கெட்டதுகள்லாம் இருக்கிறது தான். அதுக்காக நம்ம அப்செட் ஆகக்கூடாது. ஆனால் அதில் நடந்த சம்பவங்கள் அப்படி, அதனால் அதை பற்றி நம்ம விலாவரியெல்லாம் நம்ம பேச வேணாம், நமக்கு அது தேவையும் இல்லை. அதனால் கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு குழப்பங்கள், என்னடா இது அப்படின்னு. அப்புறம் அதுக்கப்புறம் யோசித்து கொஞ்சம் தெளிஞ்சாச்சு. நேற்று ஃபுல்லாக எதுவும் போடலை கொள்ள கொஞ்சம் தெளிஞ்சு, நம்ம எப்பவும் நம்ம செய்கிற நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருப்போம், அதில் என்ன இருக்குது அப்படின்னு. இது இதெல்லாம் யோசித்து பார்க்கும்போது எதனால் இந்த சம்பவங்கள்லாம் அப்படின்னா, ஆசை, மனிதனுக்கு ஆசை, இயலாமைன்னு ஒன்று இருக்குது. இயலாமைன்னு ஒரு இது தீர்ந்ததுக்கப்புறம் ஆசைன்னு ஒன்று வந்துடுது. எப்படி சொல்கிறது, முதல்ல ஒரு ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்டா தேவலை அப்படின்னு தோணும் பசியில். அந்த ரெண்டு இட்லியை சாப்பிட்டுட்டோம்னா அடுத்து ஐயோ பூரி அங்கே யாரோ சாப்பிட்றாங்களே, ஐயா அந்த பக்கம் தோசை சாப்பிட்றாங்களே, ஏ அந்த பக்கம் அடுத்த கடையில் பிரியாணி சாப்பிட்றாங்க, அப்படி போகும். மனுஷன் மனசு தானே இதெல்லாம். ஆசை, இதுக்கெல்லாம் பேர் தான் ஆசை. ஏதோ பசி அடங்குச்சா போனோமா அப்படின்ற மாதிரி இன்றைக்கி இல்லை. ஏன்னா காசு ஈஸியாக வருது மக்களுக்கு எல்லாருக்கும். அதனால் அதெல்லாம் வந்து அவங்க பெரிய விஷயமா எடுத்துக்கிறீங்க. ஒன்றுமே இல்லை, ரோட்டில் பிச்சை எடுக்கிறாங்கன்னு சொல்கிறோம், நம்மளும் எதையோ இருக்கிறத போடுறோம், சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம், கையில் இருக்கிற க எதில் போனாலும் கையில் என்ன இருக்கோ அதை தூக்கி போடுறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்கள பார்த்தா அப்படி தான் இருக்காங்க. ஆனால் அவங்க பேக்ரவுண்டை பார்த்தீங்கன்னா பெரிய லெவல், நம்ம ஒன்றுமே இல்லை அவங்ககிட்ட, அப்படி இருக்குது. அதுதான் அந்த ஆசை. எதையோ ஒன்று நம்ம வீட்டில் ஏதோ ஏதோ பிச்சை எடுத்தோம், ஏதோ கையில் இருக்குது, அதை வச்சு ஏதாவது ஒரு அடுத்த தொழிலுக்கு போவோம், எதையோ ஒரு ஒரு இட்லி கடையை கூட சொல்கிற, பிச்சை எடுக்கிறவங்கள பற்றி சொல்கிறேன் நான், இட்லி கடையை கூட வைக்கலாம், ஒரு பொட்டி கடையை வைக்கலாம், அதுலேருந்து உழைச்சி சாப்பிட்ணுன்னு யாரும் நினைக்கிறதில்ல. அது மாதிரி தான் எல்லா லெவல்லையும் அப்படி தான் பண்ணுறாங்க. போக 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 ஒரு உழைக்காமல் வருமானம் வருதுங்கிற லெவலுக்கு போயிடுறாங்க.
அதுக்கு பேர் ஸ்மார்ட் ஒர்க்குன்னு வச்சுக்கிறாங்க பேர். அப்படி இல்லை, ஒரு விஷயம் பாருங்கள், ஒரு இந்த ஜோசியங்களில் கூட சொல்லுவாங்க, ஆ உங்களுக்கு இதை பண்ணினீங்கன்னா கொட்டும் மூட்டை மூட்டையா அப்படிம்பாங்க. எப்படி கொட்டும்? உழைக்காமல் ஒருத்தருக்கு வருமானம் வந்துடுமா? உழைக்கணும். ஒருவேளை அது அந்த உழைப்பில் நம்ம எதா ஒரு அதிர்ஷ்டம் இருந்து, அப்போ தான் அந்த அதிர்ஷ்டத்தை பற்றி நம்ம யோசிக்கணும். இருந்து அது நல்ல லெவலில் வியாபாரம் ஆச்சு அப்படின்னா பணம் கொட்டும், அதை ஒத்துக்கலாம். நீ உழைக்காமலே வீட்டில் உட்காந்துட்டு பண மூட்டை ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வரும்னு போடுவாங்க இந்த ஜாதக ஜோசியத்தில். சிரிப்பு தான் வரும் அதெல்லாம் பார்த்து. நீ உக்காந்துக்கிட்டே இருந்தால் பண மூட்டை ஏதோ சொல்லுவாங்க, நேரம் வந்தால் பொத்துக்கிட்டு கொட்டுன்னு, அந்த மாதிரி கொட்டுமா? அதெல்லாம் சிரிப்பு, சிரிக்கிறதா என்ன கடுப்படிக்கிறதானே தெரியாது இதெல்லாம் கேட்டால். அதனால் நமக்கு முன்னாடியாக முன்னெச்சரிக்கையாக நம்ம வந்து நம்ம வழியை கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேணால் அந்த ஜாதகம் ஜோசியம் எல்லாம் நம்ம ஓரளவு தெரிஞ்சுக்கலாம். நான் அதிலேயே மூழ்கி இப்போ ஜோசிக்காரன் சொல்லிட்டான் நமக்கு இன்றைக்கி வந்து கொட்டும் அப்படின்னு உட்காந்துருந்தோம்னா இல்லை, ஒரு வேளை சோத்து கூட லாட்ரி அடிக்கணும், அப்படிலாம் தான் நடக்குது. அதனால் உழைக்கணும், உழைக்காமல் உழைப்பு இல்லாமல் எதுவும் இல்லைங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் அது எல்லாம் நான் சொன்ன மாதிரி ஸ்மார்ட் ஒர்க்குங்கிற லெவலில் எந்த லெவலுக்கு வேணாலும் போகிறாங்க. அது கொஞ்சம் நமக்கு நமக்கு ஒன்றும் இல்லை, அது அவங்கவுங்க அதாவது இப்போ என்னமோ சொல்லுவாங்களே, வினை விதைத்தவன் வினை அறுப்பாங்கிற மாதிரி அவங்கவுங்க பண்ண தப்புக்கு அது நானாக இருந்தாலும் சரி, நான் தப்பு பண்ணால் நான் தான் அனுபவிக்கணும், மற்றவங்க யாரும் அதை வாங்கிக்க முடியாது. வலியோ வேதனையோ கஷ்டங்களையோ எதையும் யாரும் வாங்கிக்க முடியாது. அது மாதிரி தான் எல்லாருக்கும். அதுதான் நான் நிறைய உங்ககிட்டலாம் கூட சொல்லுவேன், முன்னாடி யோசிங்க பின்னாடி யோசிக்காதீங்கன்னு. சில சூழ்நிலைகள் என்ன ஆகிடும்னா யோசிக்க முடியாத லெவலுக்கு நடந்துடும். அதுலேருந்து வெளியில் வரணும்னு நினச்சா வந்துடலாம், ரொம்ப சிக்கலில் போய் மாட்டாமல். சில பேர் போய் மாட்டிக்கிறாங்க, நம்ம என்ன பண்ண முடியும்? ஓகே, இதெல்லாம் கொஞ்சம் மனசுக்குள்ளே இருந்த பிரச்சனைகள், அதனால் ஒரு சிறு குழப்பங்கள். எல்லோரும் மனிதர்கள் தானே, எல்லார் மேலேயும் நம்ம பரிதாபப்படணும் இல்லையா? அது ஒரு யூடியூப்பில் இந்த இவர் ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பாலியல் விவரங்களில் ஈடுபட்டால் தூக்கில் போட வேண்டும் அப்படின்னு ஒரு கட்டளை வந்திருந்தது அரசாங்கத்தில். அதை பற்றி பேசியிருந்தேன். அப்போது நான் என்ன சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி தூக்கில் போட்டு தான் ஆகணும், தப்பு கிடையாது. இந்த விஷயத்தை பண்ணுறவங்க குழந்தைங்கிட்ட பண்ணுறவங்கள போட்டு தான் ஆகணும். அந்த நேரம் நம்ம மனசு அப்படி தான் நினைக்கும். அடுத்த நிமிஷம் அந்த தவறை பண்ணாமல் பாருங்க, அவன் வந்து ஒரு ஒரு தாய்க்கு பிள்ளையாக தான் இருப்பான். அந்த தாய் ஸ்தானத்துலேருந்து நான் யோசித்து சொன்னேன். ஒரு பக்கம் அவங்களெல்லாம் பார்த்தா பாவமாக இருக்கு, ஆனால் அவங்க படுறதை பார்த்தா அந்த இடத்துலையே அவங்கள தூக்கு போட்டுடணும்னு தோணுது அப்படின்னு போட்டிருந்தேன். அதுக்கு யாரோ ஒரு ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருந்தாங்க கருத்தில். நான் மேக்ஸிமம் கருத்தெல்லாம் பார்க்க மாட்டேன். நீ எதுவோ அப்படி திறக்கும்போது இந்த விஷயம் போட்டிருக்கமேன்றதுக்காக ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இப்போ இதுலேருந்து நீங்கள் என்னம்மா சொல்ல வரீங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. என்னென்னா, தாய்மைங்கிறது ஒரு பதிலே தான். தாய்மைங்கிறது பெற்றவங்களுக்கு தான் தெரியும். தன் புள்ள அந்த அம்மா பிச்சை எடுத்தாவது காப்பாற்றுவாங்க.
என்ன தவறு வேணாலும் புள்ள பண்ணாலும் சகிச்சுக்கிற ஒரு பக்குவம் வந்து தாய்மைக்கு தான் உண்டு. அதை வச்சு நான் பேசினேன். மற்றபடி தவறு பண்ணால் தண்டனை அவசியம். தாயோ பிள்ளையோ யாராக இருந்தாலும் தண்டனைகள் அவசியம். இல்லைன்னா இந்த நாடு திருந்தாது இல்லையா? அதுக்காக சொன்னேன். ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு உண்டான பதில் இது. ஓகே, நான் வந்து இன்றைக்கி மீண்டும் உங்களுக்கு வீடியோ போடுறேன், பார்க்கலாம். இன்றைக்குள்ளே எப்படியோ எதாவது சமாளித்து போட்டுறேன். சரியா? அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.